ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, Rithanya அவர்களுக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மக்கள் எல்லாம் வந்து யோசிச்சு கொண்டிருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் வந்து Rithanya தான்ப்பா மெயினான காரணம், அந்த பொண்ணு தான் காரணம், அந்த பொண்ணு தான் வந்து தப்பு பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து சரியாக வாழ தெரியல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து ஏகப்பட்டது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஏன் இதை வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத மாதிரி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேஸுடைய ஃபைண்டிங்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் காவல்துறையிலேருந்து ஜூலை 30க்குள்ளே பதிலளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க இந்த கேஸில். அது மட்டும் இல்லாமல் Rithanya ஒரு பயங்கரமான நான் சொந்தக்காரன் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து நெடுமுடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் உள்ளே வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்து பாலாக்கி வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா, Rithanya சொந்தக்காரன் மாதிரியே தெரியல அவன் பேசினான்னு பார்த்தா, ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ரவுடி பையன் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி அப்புறம் நிறையா ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸு இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ Rithanya அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஜீரணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா பாடாப்படுத்தி லிட்டரலாக சொல்லப்போனால் கொன்னுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஜாமீன் வேணும் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக கவினுடைய அம்மா அப்பா இவங்க நான் 3 பேருமே வந்து கேட்டிருக்காங்களாம். இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, திருப்பூர்லேருந்து வெளியே விடலை. உடனே அவங்க வந்து மூவ் பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றத்துக்கு. ஜூலை 30க்குள்ளே காவல்துறை இதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கப்பா உங்கள் ஃபைண்டிங்ஸை, நான் அதுக்கேற்ற மாதிரி ஜாமீன் தரதா வேணாமாங்கிறத முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஜூலை 30 தான் இந்த டெட்லைனு. காவல்துறைக்கு ஏதாவது ஃபைண்டிங்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கலாம். இவன் வந்து ஜாமீன் வந்து அப்ளை பண்ணியிருக்கானுங்க உங்கள் ஃபேமிலி அப்படிங்கிறப்ப அப்போ என்ன தெனாவட்டு பாருங்களேன். ஒரு குற்றம் செஞ்சுட்டு நான் வெளியே வரணும், அந்த பொண்ணு கிடக்கிற செத்து போயிட்டா நான் அதுக்கிட்ட கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தனுக்கும் ஃபீலிங்ஸ் இல்லை. எவ்வளோ கொடூரமான ஒரு பிறவிகள் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இவங்களுக்கு வந்து ஜாமீன் வேணுமா? ஜாமீன் வந்து இப்போ சென்னை நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது ஜூலை 30க்கு அப்புறம் தான் இந்த கேஸோடைய ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட்டே தெரியும்னு சொல்லுங்களேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜூலை 30 நெருங்கிடுச்சு, இன்னும் வந்து ஒரு 6 நாட்கள் தான் இருக்குது அப்படின்றதுனால சர சர சரன்னு போயிடும். ஸோ அதில் என்ன ஃபைண்டிங்ஸ் வருதோ அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். Because Rithanya அவர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடூரம், இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ கோர்ட் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து தோணுது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து பரபரப்பு தேவையில்லை. ஸோ இதனால Rithanya குடும்பம் வந்து சைலண்டாக இருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் ஏன்னா ஜூலை 30க்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க போல தெரியுது. ஆனால் அவங்களுடைய சைலண்ட்டு இன்னும் இவ்வளோ நாட்கள் இருந்திருக்க தேவையில்லை. ஏதாவது ஒரு இன்டர்வியூவாச்சும் கொடுத்து ஒரு ஆக்டிவாக இந்த ஸ்டோரியை வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஓகேங்களா?
ஏன்னா இது அப்படியே மூழ்கடிச்சோன்னு வைங்களேன், ஒரு கதையை வந்து எப்படி மக்கள் மறந்துடுறாங்களோ அதே மாதிரி இதையும் மறந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து தெளிவாக அவங்க படுத்திருக்கலாம். அடுத்து ஒருத்தர் ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு நெடுமுடி வேணும், நல்லா முடி வச்சுட்டு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூடாக ஒரு இன்டர்வியூ பேசியிருந்தாப்புல பார்த்துருந்தேன். அது நிறைய பேர் யூடியூப்பில் வந்து அட்டாக் பண்ணியிருந்தான். அந்த மாதிரி எப்படி நீங்கள் போடுறீங்க, எனக்கு தெரியும் தெரியாதா, நீங்கள் யாருங்க, எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தா, நீ யார் முதல் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவன் என்ன சொல்லியிருக்கான் பார்த்தீங்க அப்படின்னா, Rithanya குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே Rithanya சொன்னாங்க, ஆனால் கடைசி தான் சொன்னாங்க இந்த மாதிரி, அதுவும் ஃபுல்லாக சொல்லலை அவங்க என்ன கஷ்டம் அனுபவிக்கிறாங்கன்ட்டு. அதனால் லாஸ்ட்டாக 30 நாளுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி, ஓகே 30 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாங்க கவினுடைய ஃபேமிலியை, நல்லா இருந்தீங்கன்னா கூட்டு போங்க பொண்ணை வந்து நீ போ, இல்லை அவங்க இன்னும் பயமாக இருக்குது எனக்கு வேணாம்னு சொன்னா டைவர்ஸ் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கடைசியாக கெடு விதிச்சிருக்காங்க. ஆனால் Rithanya எல்லாமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Rithanya 12 ஆடியோ என்கிட்ட இருக்குது, ஃபுல்லாக கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த நல்லா என்ன சொல்கிறது ரப்பர் முடி வாயன் ஒரு விஷயத்த வந்து கேட்க மறந்துட்டாங்க போல தெரியுது. என்ன அப்படின்னா, அந்த 12 ஆடியோவில் ஒரு ஆடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி Rithanya அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் எவ்வளோ சொல்லியும் உங்களுக்கு புரியல, பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த பொண்ணு என்னென்னமோ சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏ சும்மா விளையாண்டுட்டு இருக்க போமா, போய் புருஷனா அப்படி இப்படி இருக்க தான் செய்வான், மாமியார்னா அப்படி அடி தான் செய்வா அப்படின்ற மாதிரி பேசியே அந்த பொண்ணை முடிச்சு விட்டீங்க அப்படிங்கிறது தான். இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த பையன் வந்து Rithanya அப்பாவுக்கு சரி ஓகே ஒரு ஃப்ரெண்டோட பொண்ணு அக்கா பொண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு அப்போ அங்கிள் தான் ஃப்ரெண்டாக வச்சிருப்பான் போல தெரியுதுமே. பார்க்குறப்ப பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுதுன்னா, சின்ன பையன் கிடையாது, ஒரு இளம் ஏஜ் மாதிரி தெரியுது. ஆனால் அங்கிள் கூட ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசனை தோணுது. அது ஒரு பக்கம் விடுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து கிட்ட தான் சொன்னா Rithanya அந்த மாதிரி கொடுமைகளை. ஆனால் அந்த மாமியார் வந்து என் தங்கமான மருமக அப்படின்னு சொன்னான். எப்படி, அதாவது இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெடுமுடி வேணு வந்து இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து குத்திட்டு போறேன். நீ யாரா உன்னை எவன்டா கேட்டான், நீ இன்டர்வியூ கொடுக்க எவனா அழுதா நான் உட்காந்து அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து மக்களை குழப்புற வேலை தான். ஒன்று இப்படி நில்லு, இல்லை இப்படி ஆட்டு, ரெண்டு பக்கம் வந்து நான் இப்படி இப்படி டிங்கி டிங்கின்னு ஆட்டு வேணா மக்கள் வந்து ஒன்று காரி தான் துப்புவான் அப்படிங்கிறது தான். கீழே கமெண்ட்டை பார்த்தா எல்லாம் காரி துப்பி வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அவனுடைய நிலைமை அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த ரெண்டுமே வந்து அவன் சொன்னது பொய். Rithanya வந்து அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க Rithanya அவர்கள், ஆனால் அதை வந்து கேர் பண்ணல அவங்க வீட்டில், அது உண்மைதான் சரியா. ஆனால் இவன் வந்து இல்லை அது சொல்லவே இல்லை, Rithanya வந்து வாயில் மிச்சம் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இன்னொன்று மாமியார் வந்து ஐயோ என் மருமக தங்கமான மருமக, ஏ தங்கமான மருமக இருக்கட்டும் மூதேவி, உன் பையனை பற்றி கேடு கட்டத்தனா பேசியிருக்காங்கிறப்ப நீ போய் ஆக்ஷன் எடுப்பே இல்லை, தங்கமான மருமகன் நொங்கமான மருமகன் இருக்க அந்த மாதிரி நீ கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கலாம இங்கே உட்காந்துக்கிட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். அதை வேற எனக்கு அனுப்பி விட்டு எனக்கு வந்து டேய் சும்மாவே இந்த கேஸை பற்றி நம்ம வந்து நின்று பேசிகிட்டு இருக்கோம், இவன் வேற குறுக்க முறுக்க ஓடிட்டு இருக்கான் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவனை விட்டு தள்ளுங்க சரியா. அந்த மெயின் ஆடியோலையே தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் மாமனார் அப்புறம் என் கணவன் தான் காரணம் என் இறப்புக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த பிரபல சேனலில் ஒரு ஜேர்னலிஸ்ட்னு ஒருத்தர் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல, பேர் எனக்கு தெரில. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ அங்கேருந்து நேரில் போய் பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே, அதாவது என்னன்னா மூன்று பேரும் மூன்று விதமாக சொன்னாங்களாம். அதாவது Rithanya வுடைய அப்பா வந்து என்ன சொன்னார்னா, அந்த 300 சவரன் நகையை வந்து நான் 100 போட்டேன், மிச்சம் 200 வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அவங்க அம்மா வந்து நாங்கள் 150 போட்டோம், 150 பார்க்குறேன்னாங்களா. அந்த பையன் வந்து 100 தான் போட்டோம், ஆனால் 200 வந்து நாங்கள் இடத்த விற்று கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். ஸோ மூணு பேர் மாற்றி மாற்றி நகையை பற்றி பேசுகிறாங்க. அங்கே டவுட் வந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணாதுரை இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஃப்ராடு, அவர் வந்து தற்பெருமை தலாளி, அவர் வந்து என்னென்ன பண்ணணும்னு பயங்கரமாக பண்ணிடுவார். அவர் வந்து என்ன அரசியல்வாதினா அப்படி தானே இருப்பான், அரசியல்வாதி எங்கே ஒழுங்காக இருக்கான்? என் கவினோட அப்பாவும் வந்து அரசியல்வாதி தான், அவரு என்ன பண்ணிட்டு இருப்பாரு, தற்பெருமை தலாளி மாதிரி போஸ்ட் அடிச்சு தான் ஒட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இங்கே கேட்கல. இங்கே வந்து உங்களுடைய ஜேர்னலிஸ்ட்டை புகுத்துற அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட கண்ணீரில், அந்த பிள்ளையோடைய ஒரு கண்ணீரில் விளையாடாதீங்க இங்கே வந்து, சரியா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் அந்த பாயிண்ட்டை சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜோசியர், அதாவது அவர் Rithanya வுக்கு வந்து முதல் இந்த கல்யாணமே வந்து முதல்ல அப்படி மாப்பிள்ளை பார்க்கும்போது ஐயோப்பா இதெல்லாம் வேணாம்ப்பா, படிப்பு இல்லைப்பா, இல்லை இதெல்லாம் வந்து தட்டி கழிச்சிட்டே இருந்தா. அடுத்து ஒரு சம்மந்தம் வந்துச்சு கவினோட இது, அதுலேயும் நிச்சயம் வரைக்கும் போயிட்டு நான் நிப்பாட்டியிருப்போம், எனக்கு பிடிக்கலன்ட்டா. அப்போ நிச்சயத்திலேயே அந்த பொண்ணு சொல்லியிருக்கு இவன் ஒரு டேஞ்சரான டெவிலு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அண்ணாதுரை வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி திருப்பி ஜோசியர்கிட்ட கேட்டிருக்கேன், என் பொண்ணு இப்படி சொல்கிறா என்னன்ட்டு. எங்க அந்த ஜோசியர் வார்ன் பண்ணியிருக்கேன், உயிருக்கே ஆபத்தாக இருக்கும்யா, எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து இந்த அண்ணாதுரை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி நம்ம கூட பெரிய இடம் வாடா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ என்னமோ அங்கே நடந்திருக்குங்க, அந்த குடும்பமே அதை மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? எனக்கும் அப்படி தான் தோணுது. நான் இங்கே உட்காந்து Rithanya வுடைய அப்பாவுக்காகவோ இல்லை Rithanya வுடைய அம்மாவுக்காகவோ நான் பேசலை, இல்லை கவினோடைய அப்பா அம்மாக்கெல்லாம் பேசலை. நம்ம Rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி இருக்கும் பொழுது என்னத்தையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு திரியிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக வந்து புரிஞ்சிருச்சு. முதலிருந்தே இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இது உண்மையாக இருந்திருந்தா நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, 3 பேர் 3 நகையை பற்றி பேசுறது 3 விதமாக இருந்தது அப்படின்ற மாதிரி, கல்யாணத்தில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏதோ இவனா கடை கத்தி விட்றானா. எனக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் மேலேயும் ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு, அதாவது எனக்கு தலைக்குனிவு ஆயிரும், கௌரவம் போயிடும், நிச்சயத்தில் வந்து பொண்ணு கல்யாணம் நிப்பாட்டினா ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது எனக்கு வந்து பயங்கரமாக இருக்குது, மண்டையை வெடிச்சிரும் போல இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து கௌரவத்தை காப்பாற்றிட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்களா வந்து ஒரு கதையை பின் பண்ணி உருட்டிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. அப்படி உண்மையாக இருந்தால் கூட இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. Rithanya வுடைய அப்பாவும் முழு பொறுப்பு ஏற்கணும்ல இந்த இறப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. அடுத்து கவின் வந்து காம கொடுக்குறேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஒரு சைடாக நடந்து போயிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அப்பா சொல்கிறாங்களே அம்மாலாம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாப்புல, நீங்கள் அந்த பொண்ணு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் அந்த காரில் அந்த பையன் வந்து அப்படியே சார்ஜ் போட்டு, அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ போல் ரொம்ப பவ்யமாக நடந்துக்கிட்டான். சரியா? அந்த பையன் அம்பி மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு அந்த பொண்ணு போய் ஏறி போயிட்டு காரில் போகுது அப்படிங்கிறது தான். பட் அந்த அந்த கிளிப்பிங் பார்க்கும்போது அது சைடில் வாங்கி நடக்கிற மாதிரியோ இல்லை எதுவுமே வந்து தெரியல. கரெக்டாக அதுதான் மென்ஷன் பண்ணுறாப்புல. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கவினுக்கு வேலை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் உண்மை கிடையாது. கவின் ஒரு காம கொடுக்கணும்னு கிடையாது, சரியா? ஏன்னா அவன் அந்த மாதிரி எதுவும் பார்க்க மாட்டான், நல்ல பையன் அப்படின்ற மாதிரி இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்குறான். இன்னொன்று, என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் வந்து சும்மா இல்லை, வீட்டில் பறவை வளர்த்துட்டு இருக்கான், பறவை வந்து இப்போ எங்கேருந்து பறந்து வந்தாலும் இவன் கையில் வந்து உட்காரும் அப்படின்ற மாதிரி ஒரு மேஜிக் ஷோவே வந்து நடத்திட்டு இருக்கான் கவின் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர பில்டப். இதெல்லாம் பார்க்கும் பொழுது, டேய் நீங்கள் என்னதான் உருட்டு உருட்டுன்னு உருட்டினாலும் இல்லை அவன் வீட்டில் காசை வாங்கிட்டு பிறட்டினாலும் Rithanya அவர்களுடைய வாய்ஸ் மெசேஜை போதுமான ஆதாரம் வந்து கொடுத்துருச்சு. சரியா? இனிமேல் எந்த முடி வச்சவனும் சரி, இல்லை மொட்டை அடித்தவனும் சரி, இல்லை சொட்டையானவனும் சரி வந்து பேசினாலும் மக்கள் அதை நம்பி Rithanya அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவதான் மோசமானவ போல அப்படின்ற மாதிரி திருப்புறதுக்கு முடியவே முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான். இல்லை என்ன மாதிரி கதை கட்டுறானுங்க பாருங்களேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. பறவை காதலனா அவன், பறவை காதலங்கடா காம கொடூரன்றா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், 12 வயது சிறுவன் ஒருத்தன் வந்து Rithanya கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கான்ற ஒரு செய்தி வந்துச்சுல, அதை பற்றியும் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கவினுக்கு மொத்தம் 4 முகம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு Rithanya வந்து என்ன சொல்கிறது ஃபுல்லாக சத்தியம் வாங்கிடுச்சான் அந்த குட்டி பையன்கிட்ட, இந்த 12 வயசு பையன்கிட்ட. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் ட்ரை பண்ணேன் சொல்லி நிறையா கான்டாக்ட்ஸ் எடுத்து கொடுத்தேன், அதை இந்த கவின் வந்து எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டான், நீ எதுக்கு பிஸ்னஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், அதாவது 4 முகம் மொத்தம் காட்டுவான், என்கிட்ட ஒரு முகம், அவங்க வீட்டில் ஒரு முகம், எங்கள் மாமியார் மாமனார்கிட்ட ஒரு முகம், எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஒரு முகம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட முகங்கள். அதாவது உள்ளே வந்து ஒரு ரூபம், வெளியே தெரியுறது பல ரூபங்கள் அப்படின்ற மாதிரி வடிவேலு சொல்லுவார்ல, அந்த மாதிரியான ஒரு கிரிமினலாக இவன் இருந்திருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கேன் அந்த பையன்கிட்ட, அந்த பையன் வந்து போலீஸ்ட்ட வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும் பொழுது கவின் வந்து நிஜமாவே ஊர் பொறுக்கி அப்படிங்கிறது ஈஸியாகவே தெரிஞ்சிருச்சுல இதை வச்சு பார்க்கும் பொழுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணே சொல்லியிருக்குங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் கான்டாக்ட்லாம் நான் டெலிவரி பண்ணி எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னப்போ அதை எல்லாத்தையும் டெலிட் பண்ணி விட்டான். அதே மாதிரி ஒரு மலை கோயிலுக்கு போயிருந்தாங்க போல் ஃபேமிலியோட, கவின் அண்ட் Rithanya. போகும்போது திடீர்னு வந்து மேலே போய் சுற்றி பார்த்துட்டு திடீர்னு காணுமா, கீழே வந்து பார்த்தா கார் பார்த்து நிற்கிறான். ஆனால் எதுக்கு வந்தான்னு கேட்டால், ஒரு பொண்ணு ரொம்ப செமையாக இருந்தா பார்த்து பின்னாடியே வந்துட்டேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த வந்து கேட்டுச்சான், ஏ அப்போ நான் ஒரு பையன் பார்த்தா அப்படியே பண்ணிட்டான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அவன் டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால தான் அந்த வலியோட தான் அந்த பொண்ணு வந்து அவ்வளோ பெரிய வாய்ஸ் மெசேஜ் வந்து கொடுத்துருக்கு. சரியா? அவ்வளோ ஏங்கி போயிருக்கு அந்த பிள்ளை, அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிருக்கு. வீட்லேயும் சொல்லி பார்த்துருக்கு, வீட்லேயும் வந்து எவனும் நம்பலை. மாமியார் சைட்லையும் வந்து தங்கமான மருமகன் சொல்லதான் சொல்லலாம் தவிர பையன் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கிறதும் தெரியல. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி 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 ஒரு பக்கம் வந்து எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த பொண்ணு வந்து தப்பான முடிவு எடுத்துட்டா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு வந்து இதில் தெளிவாக தெரியுது நீங்கள் பேசுறது மூலமாக. ஆனால் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கவின் நல்லவன் கவின் வல்லவன் அப்படின்ற மாதிரியான ஒரு அஜெண்டா பரப்பப்படுகிறது. அது வந்து மக்கள் நம்புவதற்கு ஒரு முட்டாள் கிடையாது அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். அதே மாதிரி பரிசோதனை, பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் வெளியே வரவே இல்லை. அப்படி வேணா சொன்னான்னா அது வந்து உருட்டு தான் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.